இப்போ ஒரு பக்கம் வந்து காவேரி ட்ரைவ் பண்ணுறாங்க, விஜய் பக்கத்தில் தான் இருக்கார். ஸோ காவேரி வண்டி ஓட்டிகிட்டே வரும்போது விஜய் வந்து சொல்கிறாரு, சீக்கிரமே போ, சீக்கிரமே சைன் பண்ணணும் கான்ட்ராக்டில் அப்படின்னு சொல்லிட்டு, ஆஃபீஸ் சீக்கிரம் வந்துரு அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே காவேரி வேகமாக வண்டி ஓட்டிகிட்டு போகிறாங்க. ஸோ காவேரி போயிட்டு அங்கே போனோன்னே எதுக்காக அப்படின்னா, இந்த மாதிரி நமக்கு டிவோர்ஸ் கிடைக்கணும்ல, இந்த மாதிரி சைன் பண்ண அப்போ தானே ரெண்டு பேரும் மியூச்சுவலாக பிரியணும், எல்லாத்துக்கும் ஒத்துக்கிட்டோம்ல அப்படின்னு சொல்லும்போது காவேரி சொல்கிறாங்க, என்ன சொல்கிறீங்க விஜய், நீங்கள் என்ன தான் நினச்சிட்டு இருக்கீங்க, உங்களை என்னால் விட்டு பிரிய முடியாது, அவ்வளோ சீக்கிரம் நான் பிரியவும் நினைக்கல, ப்ளீஸ் விஜய் கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க அப்படின்னோடனே, இல்லை அதெல்லாம் இல்லை, என்ன சொல்லி நான் உன்னை கல்யாணம் பண்ணேன், ஒரு வருஷம் அதுதானே கல்யாணம் பண்ணேன், ஒழுங்காக சைன் பண்ணிடணும்னா முடியவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து டக்குன்னு என்ன ஆயிடுது அப்படின்னா கார் ஆக்சிடென்ட் ஆயிடுது. ஸோ அப்போ தான் காவேரிக்கு நினைவு வருது, இது எல்லாமே கனவு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தோணுது. ஐயோ நம்ம என்ன எப்படி ஒரு கனவு கண்டிருக்கோம், என்ன இப்படி அப்படின்னு சொல்லிட்டு இது தெரியாமல் அந்த முன்னாடி இருக்க காரில் மோதி காவேரிக்கு நெத்தியில் அடிபடுறது. என்ன ஆச்சு, என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லி காவேரி வந்து விஜய் கேட்குறாரு. என்னாச்சு, அடிபட்டுருச்சா அப்படின்னு சொல்லி பதறி போறாரு. சரிவா நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் உடனே அப்படின்னு. அதெல்லாம் வேணாம் விஜய் அப்படின்னு, இங்கே பார் நெத்தியில் அடிபட்டிருக்க ஒழுங்காவா அப்படின்னுட்டு கூட்டிகிட்டு போறாரு. இன்னொரு பக்கம் காவேரிக்கு அந்த கனவு வந்துச்சு இல்லையா, நினச்சி பார்க்குறாங்க இல்லையா, இந்த மாதிரி ஆஃபீஸ்க்கு போயிட்டு உடனே அந்த வக்கீல் வந்திருக்காரு, கையில் போடணும், அதுவும் டிவோர்ஸ் அப்படின்றதெல்லாம் மனசுக்குள்ளே ஓடிட்டே இருக்கு. ஸோ இன்னொரு பக்கம் பதறி போய் விஜய் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு உடனே பாருங்க அப்படின்ன உடனே ஃபர்ஸ்ட் எய்ட்லாம் கொடுக்குறாங்க. கொஞ்சம் தண்ணி படாமல் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க, மற்றபடி பெரிய காயம்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு டாக்டர் சொல்லிட்டு அனுப்பி வச்சிடுறாங்க. ஸோ இங்கே வந்து காவேரி அவ்வளோ பத்திரமா கூட்டிகிட்டு வராரு விஜய். என்ன கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடாதா, என்ன இப்படி வண்டி ஓட்டுற நீ அப்படின்னு சொல்லிக்கிட்டே திட்டிக்கிட்டே வராரு. வந்ததுக்கப்புறமா வீட்டுக்கு வந்தோடனே எல்லாரும் பதறி போகிறாங்க. என்னாச்சு அப்படிங்கும்போது இந்த மாதிரி காவேரி அடிபட்டுருச்சு தாத்தா அப்படின்னு உடனே, அவளே உடம்பு சரியில்லாமல் இருக்கா, பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி இருக்கா, நீ எதுக்கு அவளெல்லாம் கார் ஓட்ட சொல்கிற, உன்னையே தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் தாத்தா திட்டுறாரு. சரி சரி காவேரி நீ பத்திரமா பார்த்துக்கோ அப்படின்னு சொல்ல காவேரிக்கு வந்து சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு வந்து ஊட்டி விடுறாரு. இன்னொரு பக்கம் மாத்திரையெல்லாம் எடுத்து கொடுக்குறாரு. அவ்வளோ கேரிங்காக பார்த்துக்கிறாரு. ஸோ இது வந்து நம்ம விஜய் தானா, இவ்வளோ அன்பு வச்சிருக்காரு, அப்புறம் ஏன் நம்மளை பெரிய வந்து நினைக்கிறாரு, ரொம்பவே கஷ்டமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு மனசில் நினைக்கிறாங்க காவேரி. ஸோ இன்னொரு பக்கம் வந்து காவேரி வீட்டிலேருந்து இந்த விஷயம் தெரிஞ்சு எல்லாருமே பதறி போய் ஓடி வராங்க. ஸோ என்னாச்சு அப்படின்னு, இல்லை இல்லை சின்ன காயம் தான் சரியாயிடும் அப்படின்ன உடனே காவேரியோட அம்மா சொல்கிறாங்க, உங்களுக்கு ஏன் தம்பி கஷ்டம், நான் கூட்டிகிட்டு போய் காவேரியை பார்த்துக்கிறேன் அப்படின்னு. அதெல்லாம் இல்லை, என்னோட பொண்டாட்டி எனக்கு எப்படி பார்த்துக்கணும்னு தெரியும், நான் நல்ல காவேரியை பார்த்துக்கிறேன், நீங்கள் எது நினச்சி கவலைப்படாதீங்க, இது சின்ன காயம் தான் அப்படின்னா காவேரி வீட்டில் இருக்க எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். பரவாயில்ல விஜய் இவ்வளோ பாசம் வச்சிருக்காரு காவேரி மேலே அப்படின்னு சொல்லி அவ்வளோ ஹாப்பியாக இருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் நின்று ராகினி பார்த்துட்டு என்ன நடக்குதுடா இங்கே, இப்படி பாசமொழியை பொறிஞ்சிட்டு இருக்கானே அப்படிங்கிறப்ப எப்படி வந்து நம்ம பிரிக்க முடியும், ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துருவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு, வெண்ணிலாக்கு உடம்பு சரியில்லை போல இருக்கு விஜய், நீங்கள் போய் பார்க்கலையா அப்படின்னு சொல்லி ராகினி ஒரு பக்கம் கேட்க, உடனே டக்குன்னு விஜய் சொல்றாரு, அதெல்லாம் தாத்தாட்ட சொல்லிட்டேன், தாத்தா வந்து எல்லா விஷயத்தையுமே பார்த்துக்குவாரு அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே காவேரிக்கு அவ்வளோ ஹாப்பி. என்னடா அது வெண்ணிலா கூட முக்கியம் இல்லை, நம்மளை இந்த அளவுக்கு விழுந்து வந்து பார்த்துக்கிறாரே, வெண்ணிலா உடம்பு சரியில்லைன்னா அங்கே போகணும்னு நினைக்கல, நம்மளை பார்த்துக்கணும்னு நினைக்கிறப்ப தான் நமக்கு தெரியுது எந்த அளவுக்கு நம்ம முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னுமே காவேரிக்கு வந்து சந்தோஷம். இன்னொரு பக்கம் ராகினிக்கு வயிற்றுச்சலாக இருக்குது. என்ன பண்ணுறது, என்ன சொல்லி பிரிக்கிறது, இப்படியே போக விடக்கூடாது, ஏதாவது பிளான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஒரு பக்கம் நினச்சிட்டு இருக்காங்க. ஸோ இன்னொரு பக்கம் வந்து காவேரி நீ தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு தோளில் சாய்ச்சிக்கிட்டு தட்டி போட்டுட்டே இருக்காரு காவேரி. காவேரி அழுறாங்க, என்ன லூசு மாதிரி அழுகிற, என்னாச்சு ஏன் அப்படின்னோடனே, இல்லை விஜய் இப்போ அதை சொல்லக்கூடாது அப்படின்னு, என்னன்னு சொல்லு அப்படின்னு உடனே, நான் தான் தப்பாக நினச்சிட்டேன், இந்த அளவுக்கு பாசம் வச்சுருக்கீங்களா அப்படின்னு. ஏன் சொன்னாதான் தெரியுமா, நீ தான் என்னோட உலகமே, நீ தான் என்னோட வாழ்க்கை அப்படின்னா அது காவேரி நீ மட்டும்தான், உன்னைய தவிர எனக்கு வேறு எதுவுமே இந்த உலகத்தில் பெருசு இல்லை, நீ நல்லா இருந்தால் போதும், ஸோ உன்னோட சந்தோஷம் தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல சொல்ல காவேரி இங்கே அழுதுகிட்டே இருக்காங்க. ஏ வார்த்தையால் சொன்னதான் உனக்கு தெரியுமா, நான் பண்ணுற செய்கையில் உனக்கு எதுவுமே தெரியலையா, லூசு மாதிரி பண்ணாத அப்படின்னோடனே உடனே காவேரி நினைக்கிறாங்க, அப்போ வந்து விஜய் நம்ம தான் தப்பாக நினச்சிருக்கோம், இந்த அளவுக்கு பாசமாக இருக்காரு, அப்புறம் ஏன் அப்போ அந்த கான்ட்ராக்டு, அப்புறம் அந்த சைனு, டிவோர்ஸ் இதெல்லாம் ஏன் நடக்குது, ஏன் பண்ணுறாரு, இந்த பக்கமும் நம்ப முடியல எனக்கு, அந்த பக்கமும் நம்ப முடியல, நான் என்ன தான் செய்யறது அப்படின்னு சொல்லி காவேரி ரொம்ப பெரிய கன்ஃபியூஷனில் இருக்காங்க. இரு வெண்ணிலா வச்சு அடுத்து உனக்கு ஒரு பிளான் போடுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் ராகினி வந்து ஸ்கெட்ச் போட்டுட்டு இருக்காங்க விஜயன் காவேரியை பிரிக்கிறதுக்கு. பட் நம்ம காவேரியில் இருக்க வீட்டில் இருக்க எல்லாருக்கும் ரொம்ப ஹாப்பி, விஜய் அந்தளவுக்கு வந்து காவேரியை தாங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எப்போ மனசு விட்டு விஜயன் காவேரி பேச போகிறாங்க, இந்த ப்ராப்ளம்லாம் எப்போ சால்வ் ஆக போகுது, அந்த ஒரு எபிசோட் எப்போ வரப்போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி அப்டேட்க்கு மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.